அல்சர் இருக்கிறவங்க டீ காஃபி எதுவுமே குடிக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் மல்லி வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெய் எதுவும் சேர்க்காம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே புண்ணை நல்லா ஆற்றக்கூடிய ஒரு பொருள் தான். இது கூடவே ஒரு சின்ன துண்டு நான் மஞ்சள் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைனாக பவுட்ரு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே புண்ணை நல்லா ஆற்றும். குறிப்பாக மஞ்சள் வந்து புண்ணை ரொம்பவே நல்லா ஆற்றும். இதை குடிக்கும் போது உங்களுக்கு வயிறு எந்த எரிச்சலும் இருக்காது, டீ குடித்த ஒரு திருப்தியும் இருக்கும். இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த பொடியிலேருந்து தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது கூடவே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை நான் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா வெல்லம் இல்லைன்னா ப பனங்கருப்பட்டி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ஒயிட் சுகர் வேண்டாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஃபில்டர் பண்ணி குடிங்க. கண்டிப்பாக இந்த கிளைமேட்டுக்கு உங்களுக்கு தொண்டைக்கு எல்லாமே இதமாக.